தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, தஞ்சாவூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் கனமழை பெய்து வருவதாக அண்மை செய்தியானது வெளியாகி வருகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் கோபிநாத் வழங்க கேட்கலாம். வணக்கம் கோபிநாத், டெல்டா மாவட்டங்களில் மழை பரவலாக உள்ளதாக அண்மை செய்தியை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய.
வணக்கம் திவ்யா. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழகத்தில் 5 நாட்களுக்கு மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்த நிலையில் டெல்டா மாவட்டங்கள் பல்வேறு பகுதியில் கனமழை முதல் மிதமான மழை வரை பெய்து வருகிறது. தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 10 நாட்கள் வெயில் வாட்டி வதைத்து காலையிலிருந்து வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் கும்பகோணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியான பாலக்கரை, பஸ் ஸ்டாண்டு, பானாதுறை மற்றும் திருப்புறபியம், திருவிடைமருதூர், ஆடுதுறை போன்ற பகுதியில் 1 மணி நேரத்துக்கு மேலாக மிதமான மழை பெய்து வருகிறது. அதே போல் மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளான தரங்கம்பாடி, செம்பனார் கோயில், மயிலாடுதுறை, மங்கைநல்லூர், குத்தாலம், வைத்தீஸ்வரன் கோயில், சீர்காழி, கொள்ளிடம் என மாவட்டங்களில் அனைத்து பகுதிகளிலும் மழை பெய்து வருகிறது. இதனால் குளிர்ச்சியான சூழல் ஏற்பட்டுள்ளது. விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். இதே நிலையில் மயிலாடுதுறை மாவட்டம் நகரம் மற்றும் கிராம பகுதியிலும் மழை பெய்து வருகிறது. நன்றி திவ்யா.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி கோபிநாத்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.